வணக்கம். கதிர் டிவி செய்திகளுக்காக செல்வி மோகன். முதலில் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். கட்டுமானத் துறையில் செங்கல்களுக்கு மாற்றாக புதிய ஏ ஏ சி பிளாக் ஃபைபர் cement போர்ட்டுகளை அறிமுகம் செய்த ரெனாட்டஸ் புரோகான் நிறுவனம் இனி வரும் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பல்வேறு உச்சம் தொடும் என நம்புவதாக தெரிவித்துள்ளனர். செங்கல் சூளைகளில் இருந்து வெளியேறும் நச்சு புகையால் மனிதர்களுக்கு அதிக அளவில் தீங்கு ஏற்படுகின்றது என்பதால் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளில் செங்கல் சூளைகளை மூடி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் பசுமை தீர்ப்பாயம் தொடுத்த வழக்கில் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் கட்டுமான துறைக்கு தேவையான செங்கற்கள் வரத்து இல்லாமல் நீண்ட பற்றாக்குறையாகவே இருந்து வருகின்றது. இந்த நிலையில் செங்கற்களுக்கு மாற்றாக நீடித்து உழைக்கும் தன்மையுடன் புதிய ஏ ஏ சி பிளாக் ஃபைபர் cement போர்ட்டுகளை அறிமுகம் செய்தது ரெனாட்டஸ் புரோகான் நிறுவனம். இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை கோல்டு வின்ஸ் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. அப்பொழுது இது குறித்து பேசிய ரெனாட்டஸ் ரெனாகான் நிறுவனத்தின் தலைவர் செல்வசுந்தரம், நிறுவனத்தின் தொழில்நுட்ப இயக்குனர் மாணிக்க வாசகம் மற்றும் நிறுவனத்தின் முதன்மை செயல் அதிகாரி வெங்கடேஷ் ஆகியோர் கூறியதாவது: கட்டுமானத் துறையில் ரெனாகான் நிறுவனம் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் ஏஏசி பிளாக் போன்ற கற்களை தயாரித்து இந்த துறையில் புதிய புரட்சியை ஏற்படுத்தி உள்ளது என்றும், இந்த நிலையில் தற்போது ஃபைபர் சிமெண்ட் போர்ட் எனும் புதிய கண்டுபிடிப்புகளை அறிமுகம் செய்துள்ளது என்றும், இந்த நிறுவனமானது செங்கற்களுக்கு மாற்றாக பிளை ஆஸ் எனும் அனல் மின் நிலையத்தில் இருந்து கிடைக்கும் கழிவுப் பொருட்களை கொண்டு ஏஏசி பிளாக் தயாரிப்புகள், ரெனாகான் ரேபிட் வால் எனும் ரெடிமேட் சுவர்களை வடிவமைத்ததுடன் பல்வேறு கட்டுமான கலவைகளையும் தளங்களின் டைல்ஸ்களை ஒட்ட பயன்படுத்தும் பசை ஆகியவற்றையும் உருவாக்கி உள்ளது என்றும் தெரிவித்தனர். இந்த நிலையில் தற்போது ஃபைபர் செமெண்ட் போர்ட் எனும் தயாரிப்புகளை அறிமுகம் செய்துள்ளதாகவும், இவை வழக்கமான பிளைவுட், ஜிப்சம் போர்ட்டுகள் மற்றும் கால்சியம் சிலிகேட் வகை போர்ட்டுகளுக்கு மாற்றாக அமையும் எனவும் தெரிவித்தனர். மேலும் இந்த வகை தயாரிப்புகள் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் உள்நாட்டு சந்தையில் ஐந்து முதல் எட்டு சதவிகிதம், சர்வதேச சந்தையில் தனக்கென உரிய இடத்தை கைப்பற்றும் என நம்புவதாகவும் தெரிவித்தனர். மேலும் தெற்கு ஆசியா, மத்திய கிழக்கு நாடுகள் போன்ற சர்வதேச சந்தைகளுக்கும் ஏற்றுமதி செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தனர். இதனால் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் முன்னூற்று ஐம்பது கோடி வருவாயில் இருந்து ஆயிரம் கோடி வரை அதிகரிக்கும் என நம்புவதாகவும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.